தொடர்ந்தும் இந்த அரங்கிலே ஒரு கவிதை இடம்பெற இருக்கின்றது. நல்லூர் தொழில்நுட்ப உத்தியோகத்தர், நல்லூர் பிரதேச செயலகத்துடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர், நான் இந்த பதவியை போடும் பொழுது என்ன கேட்டுக்கொண்டது, என்னை இந்த பதவி போட்டு போட வேண்டாம், என்னை மாணவன் என்று மாத்திரம் அடையுங்கள் என்று சொல்லி அவருடைய மாணவன் எனக்கு எத்தனை நிமிடங்கள் வழங்குவீர்கள் என்று கேட்டிருந்தால் சத்தியமாக இப்பொழுது சொல்கிறேன், 8 நிமிடங்களுக்கு மீது நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. வைரவசீகரன் அவர்களை அன்போடு நான் அரங்குக்கு அழைக்கின்றேன்.
அன்பு நிறைந்துளத்தில் ஆர்ப்பரிக்கும் நல்லவையில் இன்பு நிறைந்தெழுத்தில் ஈடுபட என்புருகி சூரிய மகால்தனிலே சூழ்ந்திருக்கும் யாவரையும் நேரிசையாய் போற்ற நினைக்கின்றேன். பேரிசையாய் அன்பர் மொழிய அடியேன் குரலிசையின் மென்பொருள் தம் மெல்லிதயம் வீசட்டும். முன்பாக பேராசிரியர் பெயரும் ஜெயம் கொண்ட தாராள ஞானமுள்ள தாயவரே, ஏராளம் கற்றறிந்தோர் முன்னால் கடுக்காய் பொடியனிவன் பற்றறிந்த பாக்கள் பரவவிடும். முற்றறிந்த தங்கள் தலைமைக்கும் தக்கோர் அனைவருக்கும் எங்கள் தமிழ் மணக்கும் இன்வணக்கம். தங்கமென மின்னும் குகநாதன் மேலுயரின் ஆசானை இன்னும் வணங்கி இனிதுவப்பேன். உன்னும் பொழுதுவக்கும் வாழ்த்துரைகள் பூமாலை என்று விழுதுவக்கும் அன்பை விதந்தீர். எழுத்துவக்கும் என்றன் கவிமாலை என் சகத்தார் சார்பாக வென்று படைப்பேன் விருத்தப்பா. நின்றிங்கே வாழ்த்துரைத்த தம்மை வணங்கி தொடர்கின்றேன் ஆழ்த்துரைத்த மாணவனின் அன்பு. அன்பு நிறை கிருஷ்ணபிள்ளை சின்னம்மாவின் ஆண்மகவாய் நீண்ட புகழ் அடையவென்று இன்பு நிறை சோதரர்கள் இணைய வந்தார் எங்களுயர் குகநாதன் இந்த மண்ணில். முன்பு நிறை புற்றளையில் முதன்மை கல்வி முகமலர 5 வரை கற்றுத் தேர்ந்தார். பின்பு நிறை இடைநிலையும் உயர் வகுப்பும் பெயர் நிறைவேல் ஆயுதத்தில் பெற்றுக்கொண்டார். கொண்ட சித்தி இவர் மனதின் கொள்கை போலும் கோலோச்ச கலாசாலை பயிற்சி பெற்றார். வண்டமிழில் கலைமானி பட்டஞ்சூடும் வாகையாள் பல்கலையில் வரமாய் கூட மண்புகழும் கல்வியியல் மகுடம் ஒன்றை மனம் போல அவர் கற்று மகிழ்ச்சியூட்டார். விண்புகளும் முதுமானி கூட அங்கே விருப்போடு தாம் கற்று சிறந்து நின்றார்.
நின்றவர் தேசிய கல்வி நிர்வாகத்தில் நிறைந்த முகாமைத்துவத்தில் பட்டம் தன்னை வென்றவராய் வீறு நடை போட்டு நித்தம் விருப்போடு கல்வி பல மேலும் பெற்றார். சென்றவரை காணுகின்ற சிறுவர் மற்றோர் சீலறிவர் போல் உயரும் சிந்தை தோன்ற நன்றவரின் கல்வி வழி நடந்த தன்மை நயந்துரைத்து வாழ்ந்திடுவோம் வாழி வாழி. நன்றவரின் கல்வி வழி நடந்த தன்மை நயந்துரைத்து வாழ்த்திடுவோம் வாழி வாழி. வாழியவர் ஆசிரிய சேவை தம்மை வரிகளிலே உரைக்கையில் யான் மகிழ்வு கொள்வேன். ஆழியவளைதனிலே ஆரம்பித்தே ஆசிரியர் கலாசாலை ஆண்டிரண்டாய் சூழியனற் சேவையினை தொடர்ந்து மீண்டும் சொல்லியவ தாளையடி மண்ணில் நின்று மேளியன மாணவரின் மனதை வென்று வித்தைகளை நித்தம் அவர் விதைத்து வந்தார். வந்தவர் நம் கரவெட்டி மாணவர்தம் வரமென்று விக்னேஸ்வராவில் சொன்னார். சிந்தனைகள் கல்வி வழி சிறப்பாய் ஊட்டி சின்னடம்பன் பாரதிக்கு மாற்றம் கண்டார். விந்தையுறு விஞ்ஞானம் விதந்துரைக்க விக்னேஸ்வராவுக்கு மீண்டும் வந்தார். அந்த ஒரு 5 ஆண்டு காலத்துள்ளே அடியேனும் அவரிடத்தில் அன்பும் பெற்றேன். பெற்ற உயர் அன்பென்னை பெற்றவர் போல் பெருமதியாய் இன்று வரை பேறு பெற்றேன். உற்ற உயர் நட்பண்பும் ஊக்குவிப்பும் உங்களிடம் பெற்றதையான் மறக்கலாமோ? கற்ற உயர் சிலரிடத்தில் காணா ஒன்றாம், கற்ற உயர் சிலரிடத்தில் காணா ஒன்றாம் கனிவிரக்கம் கடைசி வரை கண்டோம் என்பார். மற்ற உயிர் மதிக்கின்ற மாண்பை கொண்டோர் மனித ஒரு தெய்வமெனில் மறப்பு உண்டோ? ஓரிரண்டு முன்னான்கு ஐந்து காண உவப்பான ஆரம்ப கல்வி கற்க ஊரிருந்த புற்றளையில் நிறைவதாக உயர்பணியாய் ஆசிரியர் சேவை செய்தார். கூறியதன் அறிவாற்றல் கொண்டு சேர்த்த கொள்கையிலே வழிகாட்டும் சேவை தன்னில் நேரியவராய் நின்று நிறைந்த மண்ணில் நிகரற்ற மூன்றாண்டும் நிறைவாய் பெய்தார். பெய்கின்ற மழை போலும் பெருமை மிக்க பெரும்பணியாய் அதிபரெனும் சேவை தன்னில் உய்கின்ற துன்னாலை வடக்கு மண்ணில் ஓரிரண்டு வருடங்கள் உயர்வை தந்தார். மெய் நின்ற வேலாயுதத்தில் வந்து மிளிர் பிரதி அதிபரென விளங்கி நின்றார். எய்கின்ற அம்பெனவே புற்றளைக்கே இடம்பெறமுன் குடத்தனையும் இருந்து வென்றார். வென்றவராய் விரிவுரையும் விதந்துரைக்க விரும்பி அழைத்தது கல்வி நிர்வாகம்தான். நன்றவரின் சேவையினை நாடும் போற்ற நல்லதிபர் விருதுதனை நயந்து தந்தார். அன்றவரின் உற்பத்தி திறனை போற்றி அதிபரென இருக்கையிலே அழகு சேர்த்தார். மன்றமரும் மாணவர்கள் வாசித்துய்ய வாண்மை மிகு நூலிரண்டை மலர வைத்தார். வைத்தார் தம் மாணவரை வாண்மை பேறு வகுப்பெல்லாம் சித்தி என வாழ்த்தும் பேரை தைத்தார கஷ்டநிலை பள்ளி தன்னில் தக்க புகழ் அதிபரென தான் உயர்ந்தார். மைத்துவி பல விடயம் கூற வேண்டும், மற்றவரும் சில தடயம் தூவ வேண்டும். கைத்தூக்கி விட்டவரை கவிதை மூலம் கடுகளவாய் பதிவதற்கு களத்தை தந்தீர். தந்த சில நிமிடங்கள் தக்கார் பற்றி தந்தவற்றை கவியாக்கி சபையில் சொன்னேன். வந்த சில வார்த்தையெல்லாம் மனதில் என்றும் வரமான குருவானார் மாண்பதாமே. சொந்த சில அனுபவங்கள் சொல்ல வேண்டும், சொக்குபவர் மனங்களினை வெல்ல வேண்டும். அந்த சில மணித்துளிகள் அன்பை மட்டும் அளித்தருளும் தங்களுக்கு என் அன்பு நன்றி. நன்றியுடன் நன்மனதில் நாட்களெல்லாம் நாம் விரும்பும் ஆசிரியர் நமக்கோர் தெய்வம். அன்றிருந்த சட்டங்கள் அடித்து கூட ஆளாக்கும் வல்லமையை அவர்க்கு செய்யும். என்றிருந்த போதிலும் தாம் எம்மை பெற்ற இன்னொரு தாய் தந்தையராய் எண்ணி காத்தார். நின்றிருந்த நிமிடங்கள் நிழலாய் இன்னும் நினைவுகளில் நாம் இருத்தி நிறைவு கொள்வோம். கொள்கின்ற சிந்தனைகள் கொலுவென்றாக கூடியன சிரத்தையினை வகுப்பிலேயே வள்ளென்று பாயாது வாஞ்சை சேர வசீகரனும் வசியமுற வழங்குவாரே. எள்ளென்றால் எண்ணெய் என எம்மை தூண்ட ஏராளம் செயன்முறைகள் எமக்கு தந்தார். முள்ளென்று குத்தாமல் முறுவலித்து முகமலரும் ஆசிரியர் முன்னாட்பேரே. பேரென்று நாம் இன்றும் பேசுமாறு பெற்றவராய் எமனை அணைத்த தம்மை என்ன வாரென்னால் வணங்காமல் இருக்கக்கூடும். வாழ்க புகழ் வானுயர மாரியாக. கூரங்கள் குகநாதன் குவலயத்தில் கோனெனவே நூறாண்டு வாழ்க வாழ்க. ஆரென்றே தம்மறிவை அனைவருக்கும் அளித்துயர்க நம்மனதில் நிறைக அன்பே. அன்பென்றென் பாத்தொடங்கி அன்பில் நிறைகிறது. அன்பென்றென் பாத்தொடங்கி அன்பில் நிறைகிறது. அன்பே அழியாதின் அன்பு கவி. அன்புடையீர் அன்பு நிறை நன்றி பல. அன்போடு இவன் கூறும் இவன் அன்பு நிறைவாக்குகிறேன் அன்பு. நன்றி, வணக்கம்.